ஒன் வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரே பனிமூட்டமாக தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கும்போது தக்காளிக்கு வந்து குச்சி கட்டி விடுவோம். அதாவது ஒரு டைம் மட்டும் களை வெட்டி விட்டேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எதுவும் பண்ணல அதிகமாக. பறிக்கணும். ஒவ்வொரு செடி தூக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா பயமாக தான் இருக்குது, கீழே ஏதாவது பாம்பு ஏதாவது படுத்துருக்குமே என்னமோன்னு சொல்லிட்டு. குரு வந்து காஃபி அப்படின்னு சொல்லிட்டா போதும் எங்கே இருந்தாலும் ஒடியாந்துருவான். பயங்கரமான காஃபி லவர் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நைட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிப்பர் எல்லாமே வந்து ஆட்டோவில் ஏற்றி அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். நிறைய பேர் வச்சுருக்கங்காட்டி சேல் ஆகலை அப்படின்னு சொல்லி மூணு பாக்ஸ் ரிட்டன் தான் வந்தது. Hi hello friends, welcome back to our channel. Hope எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி அறுவடை வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி த டே லைஃப் நம்மளுக்கு தக்காளி அறுவடை அதில் தான் போக போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் வீக்காக பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரே பனிமூட்டமாக தான் இருக்குது. வெளியில் வந்து நின்று பார்க்குறக்கு எல்லாமே அழகாக தான் இருக்குது. ஆனால் வெளியில் வந்து நின் நிற்கிறதுக்கு பயங்கரமான ஒரே குளிராக தான் இருக்குது. தக்காளி நாற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கராக்கு பயிரிட்டு இருந்தோங்க. நாற்று வச்சுருந்தோம். கரெக்டாக வந்து நம்ம நாற்று வச்சு மூணு மாதம் ஆயிடுச்சு. தக்காளி வந்து காய்க்கு வந்துருச்சு. தக்காளி நாற்று வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டேஸில் ஒரு மருந்து அடிச்சிருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கும்போது தக்காளிக்கு வந்து குச்சி கட்டி விடுவோம். அதாவது குச்சி கட்டுறது அப்படின்னா தக்காளி செடிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு குச்சி வச்சுட்டு ஒவ்வொரு தக்காளி செடியை எடுத்து அந்த குச்சியில் வந்து எடுத்து எடுத்து கட்டி விட்டுட்டே இருப்போம். அது எதுக்காக கட்டுறது அப்படின்னா பழம் பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு தக்காளி காய் வந்து அதிகமாக வேஸ்டேஜ் ஆகாது. அதனால தான் வந்து குச்சி கட்டுறது. ஆனால் வந்து இந்த தடவை தக்காளி ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்காட்டி பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. அதனால குச்சி கட்டலை, அப்படியே நிலத்துலையே தான் படறதுக்கு விட்டுட்டோம். ஒரு டைம் மட்டும் களை வெட்டி விட்டேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எதுவும் பண்ணல அதிகமாக. தக்காளி இருந்தாலும் காய் நல்லா தான் வந்துருந்துச்சு. வெயிலுக்கு ஒரு சில காய் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா வெம்பி போன மாதிரி இருந்தது. அதாவது வெம்பி போன மாதிரி அப்படின்னா அந்த தக்காளி வந்து பழுத்துருச்சு, ஆனால் ஃபுல் பாதி வந்து ரெட்டாக இருக்குது, பாதி வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அது வந்து அந்த காயும் கூட நம்ம போடுறது கிடையாது. வீட்டுக்கு ஏதாவது நம்மளோட வீட்டு செலவுக்கு வெம்பி போன காய் அந்த மாதிரி வச்சுக்கிறது. தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கிறது, லைட்டாக ரெட் கலர் அந்த மாதிரி இருக்கிற தக்காளி நம்ம பொறிச்சிட்டு தான் இருந்தோம். தனித்தனியாக பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபுல் ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே தனியாக ஒரு பாக்ஸ்லேயும், லைட்டாக ஒரு கலர் ஒரே மாதிரி கலரில் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தனித்தனி பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காயுமே வந்து பொறிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லேடிஸ் வந்து ரெகுலராக வந்துட்டுருக்காங்க.
எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்துக்குவாங்க. ஆனால் வந்து காய் வந்து பொறிக்கும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக தான் பொறிக்கணும். ஒவ்வொரு செடி தூக்கும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா பயமாக தான் இருக்குது, கீழே ஏதாவது பாம்பு ஏதாவது படுத்துருக்குமே என்னமோன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இந்த குச்சி கட்டியிருந்தோம் அப்படின்னா எந்த பயமுமே இல்லாமல் தோட்டத்துக்குள்ளே போகலாம். குச்சி கட்டலை அப்படின்னா இதுவும் நம்மளுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். பாதி செடி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாடி போயிடுச்சு, காஞ்சும் போயிடுச்சு. ட்ரிப்பில் தண்ணி போயிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து வெயிலுக்கு செடி எல்லாமே வந்து ரொம்ப தாங்க மாட்டேங்குது. சீக்கிரமாக வந்து வே தக்காளி காயும் வந்து இந்த தடவை அதிகமான விளைச்சல் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். தண்ணி விட்டு கட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து அதுக்கெலாம் வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு டைமும் கிடையாது. பார்த்திங்க மார்க்கெட் போயிட்டு வந் வரும்பொழுதே பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் ஒரு ten o'clock nine o'clock அந்த மாதிரி ஆயிரும். வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க் பார்க்கும்போது நம்மளுக்கு அதுக்கே டயர்ட் ஆயிடுது. அதனால தான் ஃபுல்லாகவே நாங்கள் ட்ரிப்பில் தான் வந்து எல்லாமே தண்ணி விட்டுட்ருக்குறோம்.
என்ன சவுண்டே காணும், உறிஞ்சுற சவுண்டு.
டைம் பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. டீ டைம் ஆயிடுச்சு. குரு வந்து காஃபி அப்படின்னு சொல்லிட்டா போதும் எங்கே இருந்தாலும் ஒடியாந்துருவான். பயங்கரமான காஃபி லவர் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலில் கரும்பு சர்க்கரை போட்டு காஃபி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ வர வர டேஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்ட்டு லைட்டாக ப்ரூத்தூள் போட்டு அப்படியே கொடுத்துட்ருக்கோம். பயங்கரமான குறும்பு தான் பண்ணிகிட்ருக்குறான் வர வர. பார்த்திங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற தக்காளி எல்லாமே வந்து லஞ்சுக்குள்ளே பொரிச்சு வச்சுருவோம். மதியத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா கா வாழைக்காடு களை வெட்டுறது அந்த மாதிரி வேலை, பில்லு இடையில இருக்கிற பில்லெல்லாம் வந்து பிடுங்கி விடுறது அந்த மாதிரி வேலை தான் போயிட்டுருக்கோம். தக்காளி பொரிச்சது எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு லைட்டாக ரெட் கலரில் இருக்கிறது தனி பாக்ஸ்லேயும், ஃபுல் ரெட் கலரில் இருக்கிறது வந்து தனித்தனி பாக்ஸ்லேயும் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். நைட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா டிப்பர் எல்லாமே வந்து ஆட்டோவில் ஏற்றி அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் மார்னிங் எந்திரிச்சு போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து டிப்பர் அந்த ரேஞ்சில் வந்து காய் வந்து பொரிச்சிருக்கிறோங்க. டிப்பரில் வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது, சின்ன பாக்ஸில் ஒன்று இருக்குது. பெரிய பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி அந்த மாதிரி ரேஞ்சில் பிடிக்கும். பெரிய பாக்ஸ் வந்து இப்போ ரேட் கம்மியாக இருக்குங்காட்டி ஒரு three fifty to four hundred அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. சின்ன பாக்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி அந்த கே ரேஞ்சில் தான் வந்து தக்காளி எல்லாமே அரேஞ்ச் பண்ண முடியும். அது பார்த்திங்கன்னா ஒரு two fifty to three hundred அந்த மாதிரி ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. நேற்றுக்குமே பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து அதிகமான விலை எல்லாம் நிறைய பேர் வச்சுருக்கங்காட்டி சேல் ஆகலை அப்படின்னு சொல்லி மூணு பாக்ஸ் ரிட்டன் தான் வந்தது. ஒர்க் எல்லாமே முடிஞ்சு நைட் சாப்பிட்டு டின்னர் சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சுங்க. மார்னிங் எந்திரிச்சு காலையில் உழவர் சந்தை போக வேண்டியது தான் ஒர்க்கு. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.